ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28.01.1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகிமையை ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஆன்மீக சக்தியில் குறை. குழந்தைகளே, நீங்கள் போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் ஆன்மீக போர் வீரர்கள். பின்பு எங்காவது போரிடும் தன்மையை மறந்து தனது சகஜ சுகமான வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே தனது வாழ்க்கைக்கு தேவையான சாதனம் செல்வங்களை ஈடுபடுத்தியபடியே நேரத்தை கழிக்கவில்லைதானே? எப்படி போர் வீரனுக்கு வெற்றி அடைய வேண்டும் என்ற தீவிரம் இருந்து கொண்டே இருக்குது, அதே மாதிரி மாயாஜீத் ஆவதற்கான ஈடுபாடு அக்னியை போல் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறதா? குழந்தைகளே, இப்பொழுது உங்கள் முன் சேவையினுடைய பலன் சாதனங்களின் ரூபத்தில் மற்றும் மகிமையினுடைய ரூபத்தில் பிராப்தி செய்வதற்கான நேரம் இது. இந்த சமயம் ஒருவேளை இந்த பலனை ஏற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னா பின்பு கர்மாதீத் நிலையின் பலன், சம்பூர்ண தபசியின் பலன் மற்றும் அதீந்திரிய சுகத்தினுடைய பிராப்தியின் பலனை அடைய முடியாமல் போயிடும். எந்த ஒரு ஆதாரத்தின் மீதும் வாழ்க்கையினுடைய ஆதாரம் இருக்கக்கூடாது. புருஷார்த்தமும் கூட எந்த ஒரு ஆதாரத்தின் மீதும் இருக்கக்கூடாது. இதனால் யோக பலத்தின் சக்தியின் பிரயோகத்தில் குறை ஏற்பட்டுவிடும். மற்றும் எந்தளவு யோக பலத்தின் சக்தியை பிரயோகம் செய்யவில்லையோ அந்தளவு அந்த சக்தி அதிகரிக்காது. யோக பலம் பயிற்சியின் மூலம் நிச்சயமாக அதிகரிக்கும். எப்படி ஏதாவது ஒரு விஷயம் முன்னால் வருது அப்படின்னா ஸ்தூல சாதனம் உடனே நினைவுக்கு வந்துடுது. ஆனால் ஸ்தூல சாதனம் இருந்தும் கூட முயற்சியும் யோக பலத்தினால் தான் செய்ய வேண்டும். நல்லது. இந்த முரளி மிக சிறிய முரளியாக இருப்பதால் நாம் அடுத்த முரளியும் சேர்த்து பார்க்கலாம்.
3/2/1974. விலகிய உள்ளுணர்வு மற்றும் ஜுவாலா ரூபத்தின் திட எண்ணத்தினால் விநாச காரியத்தை நிறைவேற்றுங்கள். விலகிய உள்ளுணர்வு மற்றும் ஜுவாலா ரூபத்தின் திட எண்ணத்தினால் விநாச காரியத்தை நிறைவேற்றுங்கள். எப்படி பாப்தாதாவை சாகாரம், ஆகாரம் மற்றும் நிராகாரம் ஆகிய மூன்று நிலைகளில் அனுபவம் செய்கிறீங்க, அதே மாதிரி தன்னையும் தந்தைக்கு சமமாக சாக்காரத்தில் இருந்தபோதும் ஆகாரி மற்றும் நிராகாரியாக எப்பொழுதும் அனுபவம் செய்கிறீங்களா? இந்த அனுபவம் நிரந்தரமாக ஆகிறதுனால இந்த சாக்கார உடல் மற்றும் இந்த பழைய உலகத்திலிருந்து இயல்பாகவே விலகி இருப்பவராக ஆகிவிடுவீங்க. பார்வையாளராக ஆகி இந்த பழைய உலகத்தின் காட்சிகளை மேலோட்டமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று அப்படி அனுபவம் செய்வீங்க. அந்த மாதிரி சக்திசாலியான நிலை இப்பொழுது நிரந்தரமானதாக இருக்கணும். அந்த மாதிரி நிலையில நிலைத்திருக்கும் ஆத்மாவை பார்க்கும் பொழுதே என்ன தென்படும்? லைட் ஹவுஸ் மற்றும் பவர் ஹவுஸ் மாதிரி தென்படும். அந்த மாதிரியான ஆத்மாக்கள் தந்தைக்கு சமமான விஸ்வ கல்யாணக்காரி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. யார் எதிரில் வந்தாலும் ஒவ்வொருவரும் லைட் அதாவது ஞானம் மற்றும் மைட்டை அதாவது சக்தியை பிராப்தி செய்து கொண்டே போகட்டும். அப்படின்னா அந்த மாதிரியான களஞ்சியமாக ஆகியிருக்கீங்களா? அந்த மாதிரி மகாதானி, வரதானி, சர்வ குணதானி, சர்வ சக்திகளின் தானி தொடர்புல வர்றவங்களுக்கு ஆன்மீக வர்ணம் பூசக்கூடிய, பார்வையால் முன்னேற்றம் செய்யக்கூடிய, குருடர்களுக்கு மூன்றாவது கண் கொடுக்கக்கூடிய, அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சென்றடைய வேண்டிய இடத்தை கூறக்கூடிய, துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களை சீத்தலமான, சாந்தமான மற்றும் ஆனந்தமானவராக ஆக்கக்கூடிய ஆத்மாவாக ஆகியிருக்கீங்களா? இந்த லட்சியத்தின் போதையிலேயே இருக்கீங்களா? இதுதான் தந்தைக்கு சமமான நிலை அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி நேரத்தினுடைய அருகாமை தென்படுது, அதே மாதிரி தன்னுடைய நிலையின் அருகாமை மற்றும் சமநிலை தென்படுதா?
எப்படி உலகத்தில் மக்கள் நேரத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க, அதே மாதிரி ஸ்தாபனை மற்றும் விநாச காரியத்தை செய்விக்கக்கூடிய நீங்கள் தன்னுடைய காரியத்தை மற்றும் தன்னுடைய நிலையை முழுமையாக ஆக்குவதற்காக ஏற்பாடுகள் செய்வதிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்களா? அல்லது ஏற்பாடுகள் செய்பவர்கள் அலட்சியமாகவும் மற்றும் காத்து கொண்டிருப்பவர்கள் தீவிரமானவர்களாகவும் இருக்கிறார்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏற்பாடுகளை முழு மூச்சாக செய்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது என்ன ஆகுமோ அதை பார்த்து கொள்ளலாம் என்று எப்படி உலகத்தினர் சொல்கிறாங்களோ அதே மாதிரியே ஏற்பாடுகள் செய்வதற்கான பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் நீங்களும் என்ன ஆகுமோ அதை அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு யோசிக்கலையே. இதைத்தான் அலட்சியம் அப்படின்னு சொல்றது. இப்பொழுதோ இவ்வளவு பெரிய காரியம் செய்வதற்காக மிக அதிக ஏற்பாடுகள் தேவையாக இருக்கு. என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்னு தெரியுமா? சங்கருக்கு காரியம் செய்விக்க வேண்டுமா? சங்கர் எப்பொழுது விநாசம் செய்விப்பார் என்று அவரையே பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? விநாச ஜுவாலை எப்பொழுது மற்றும் எப்படி பிரகாசமாக எரிஞ்சது? இதுக்கு பொறுப்பானவராக யார் ஆனாங்க? இதற்கு பொறுப்பாக சங்கர் ஆனாரா? அல்லது யஜ்யத்தை படைக்கும் தந்தை மற்றும் பிராமண குழந்தைகள் பொறுப்பாளர்களாக ஆனாங்களா? எப்பொழுதுல இருந்து ஸ்தாபனை காரியத்துக்காக யஜ்யம் படைக்கப்பட்டதோ அப்பொழுதிலிருந்தே ஸ்தாபனையின் கூடவே யக்ஞ குண்டத்திலிருந்து விநாச ஜுவாலை வெளிப்பட ஆரம்பிச்சது. அப்படி அந்த விநாசத்தை எரிய வைக்கக்கூடியவங்க யாராக ஆனாங்க? தந்தை மற்றும் நீங்களும் சேர்ந்தே தான் ஆனீங்க இல்லையா? அப்படி யார் எரிய வைக்கக்கூடியவங்களோ அவங்க நிறைவேற்றவும் வேண்டும். மேலும் இதற்கான பொறுப்பு சங்கர் இல்லை. சங்கருக்கு சமமாக ஜுவாலா ரூபம் உடையவராகி எரிய ஆரம்பித்திருக்கும் விநாச ஜுவாலையை முழுமையாக்கணும். ஏதாவது இறந்த உடலை எரிக்கிறாங்க அப்படின்னா எரிக்க தொடங்கிய பிறகு இடையிடையே அக்னியை மிக அதிகமாக்குவாங்க. அப்படின்னா இந்த விநாச ஜுவாலை கூட எவ்வளவு பெரிய அக்னி! இதை முழுமையாக்குவதற்காக பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்களுக்கு இதை அதிகப்படுத்துவதற்காக அசைக்க வேண்டியது இருக்கும். எப்படி அசைப்பீங்க? கையாலா அல்லது கம்பாலா? எண்ணத்தினால் இந்த விநாச ஜுவாலையை அதிகரிக்க வேண்டியது இருக்கும். அப்படி ஜுவாலா ரூபமாகி விநாச ஜுவாலையை அதிகரிப்பதற்கான எண்ணம் உருவாகுதா, அல்லது இது நம்முடைய காரியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? டிராமா அனுசாரம் நிச்சயம் நடக்கும் என்று ஆன போதிலும் பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கும் ஆத்மாக்களுக்கு முயற்சியும் செய்யத்தான் வேண்டும். இந்த விதமாக இப்பொழுது இந்த முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் கதவுகளை திறப்பதற்கான பொறுப்பு தந்தையுடன் உங்கள் அனைவரது பொறுப்பும் சேர்ந்தே இருக்குது. இந்த விநாசம் அனைத்து ஆத்மாக்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்கு காரணமான சாதனம். இந்த சாதனம் உங்களுடைய சாதனா மூலமாக நிறைவேறும். இப்போ அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை ஏற்படட்டும் என்ற அந்த மாதிரியான எண்ணம் வெளியாகணும். அனைத்து துடித்து கொண்டிருக்கும் துக்கமான மற்றும் அமைதி இல்லாம ஆத்மாக்கள் வரமளிக்கும் வல்ல தந்தை மற்றும் குழந்தைகள் மூலமாக வரதானத்தை பெற்று எப்பொழுதும் அமைதியானவராகவும் மற்றும் சுகமானவராகவும் ஆகிவிடட்டும். மேலும் இப்பொழுது வீடு செல்லட்டும். இந்த எண்ணம் நேரத்தின் அருகாமையின் பிரகாரம் சக்திசாலியானதாக இருக்கணும். ஏன்னா இந்த எண்ணத்தினால்தான் மற்றும் இந்த நினைவினால்தான் விநாச ஜுவாலை சுடர்விட்டு எழும் மற்றும் அனைவருக்கும் நன்மை ஏற்படும். இப்பொழுது எவ்வளவு தூரம் எல்லைக்கு அப்பாற்பட்ட விசால சொரூபத்தின் சேவையை தீவிர ரூபத்தில் செய்து கொண்டே இருக்கீங்களோ அந்த அளவே எல்லைக்கு அப்பாற்பட்ட விலகிய உள் உணர்வையும் தீவிரமாக்கணும். உங்களுடைய எல்லைக்கு அப்பாற்பட்ட விலகிய உள் உணர்வு மற்றும் வைராகிய உள் உணர்வு உலகின் ஆத்மாக்கள்ல அற்ப காலத்துக்காக இருக்கும். அது அவர்களினுடைய சுகத்தின் மேல் வைராக்கத்தை உருவாக்கும். அப்பொழுதுதான் வைராக்கியத்துக்கு பிறகு முடிவு ஏற்படும். நமக்குள் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு இருக்குதா என்று உங்களை நீங்களே கேளுங்க. செய்து கொண்டிருந்தும் செய்யாதவர், உறவு நெருக்கத்தில் இருந்து கொண்டும் கர்மாதித்த நிலை என்ற ஒரு மகிமை இருக்குது. அந்த மாதிரி நிலை இருக்குதா? எந்த ஒரு பற்றுதலும் இருக்க வேண்டாம். சேவை மேலும் பற்றுதல் இருக்க வேண்டாம். ஆனால் நான் ஒரு கருவி என்ற உணர்வோடு இருக்கட்டும். இதன் மூலமாக கர்மாதித்த நிலையை அடைந்தவராகி விடுவீங்க. இப்போ உங்களுடைய காரியத்தை முடிப்பதற்கு தொடங்குங்க. எந்த அளவு இப்பொழுதிலிருந்தே அதை தொடங்குவீங்களோ அப்பதான் விரைவில் நிறைவேற்ற முடியும். முடிப்பதிலும் காலம் எடுக்கும். பொதுவாக ஏதாவது காரியம் அல்லது கடை ஆகியவற்றை மூடும் காரியத்தை செய்ய தொடங்குறாங்க அப்படின்னா பொதுவாக என்ன செய்யப்படுது? விற்பனை, அதாவது தள்ளுபடி செய்கிறாங்க. எப்போ விற்பனை என்று எழுதிடுறாங்களோ அப்போ அந்த பொருட்கள் வேக வேகமாக காலியாகிடுது. அப்படி இந்த கண்காட்சி கூட என்ன, அதாவது இந்த கடைசி நேரங்கிறது என்ன, இது கூட விற்பனை போடப்பட்டிருக்குதான் இல்லையா? அதன் மூலம் விரைவில் அனைவருக்கும் செய்து கிடைத்துவிடட்டும். என்ன வாங்கணுமோ அதை வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா புகார்கள் நிறைவேறாமலேயே இருந்துடும். இப்பொழுது என்ன செய்யணும்? காரியத்தை முடிக்கணும். அதாவது தன்னுடைய பற்றுதலை முடிவடைய செய்யணும். ஒருவேளை தன்னை அனைத்து பக்கங்களில் இருந்தும் விடுவித்து எவரடியாக ஆக்குனீங்க அப்படின்னா நீங்கள் எவரெடி ஆவதனால விநாசமும் ரெடியாகிடும். எப்பொழுது நெருப்பை எரிய வைப்பாங்களோ சீத்தளமாக ஆகி உட்கார்ந்து விட்டார்கள் அப்படின்னா என்ன நெருப்பு இருக்கும்? அப்போ நெருப்பு மந்தமாக ஆயிடும் இல்லையா? ஆகினால இப்போ ஜுவாலா ரூபமாகி தன்னுடைய எவரெடி ஆவதற்கான சக்திசாலி எண்ணத்தினால விநாச ஜுவாலையை கொழுந்து விட்டு எரிய வைங்க. எப்படி துக்கமான ஆத்மாக்களின் மனதிலிருந்து இப்பொழுது விநாசம் ஏற்படட்டும் என்ற செய்தி எழ ஆரம்பிக்குதோ அதே மாதிரி உலகத்துக்கு நன்மை செய்யும் ஆத்மாக்கள் உங்களுடைய மனசில் இப்பொழுது விரைவிலேயே அனைவருக்கும் நன்மை ஏற்படட்டும், அப்பொழுதுதான் முடிவு ஏற்படும் என்ற இந்த எண்ணம் உருவாகட்டும். புரிந்ததா? பாலனையோ செஞ்சீங்க, இப்போ நன்மை செய்பவராக ஆகுங்க. மேலும் அனைவரையும் முக்தி செய்வீங்க. விநாசம் செய்பவர்களுக்கு நன்மை செய்யும் ஆத்மாக்களின் சகயோகம் தேவையாக இருக்குது. அவங்களுடைய எண்ணத்தின் சமிக்சை தேவையாக இருக்குது. எதுவரை நீங்கள் சுவாலா ரூபமாக ஆகலையோ அதுவரை சமிக்சை செய்ய முடியாது. ஆகையினால இப்போ தன்னை தயார் செய்வதன் கூடவே உலக மாற்றத்திற்கான தயாரிப்புகளையும் செய்யுங்க. இதுதான் உங்களுடைய கடைசி காரியம். ஏன்னா இதுதான் சக்தி சொரூபத்தின் காரியம். நீங்களே பயப்படவில்லையே, விநாசமாகுமா அல்லது ஆகாதா, என்ன ஆகும் மற்றும் எப்படி ஆகும் என்று இப்படி நினைப்பதற்கு பதிலாக நம் மூலமாக ஆகணும் என்று அப்படி நினைங்க. இதை தெரிந்து கொண்டு தன்னை சக்தி ரூபமாக ஆக்குங்க. தன்னை லைட் ஹவுஸ் மற்றும் பவர் ஹவுஸாக ஆக்குங்க. நல்லது. ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் நிச்சய புத்தி உடையவர்களாக இருக்கீங்களா?
அந்த மாதிரி எப்பொழுதும் ஆடாத அசையாத பயமற்ற சுத்தமான எண்ணத்தில் நிலைத்திருக்கக்கூடியவங்களுக்கு, எண்ணத்தின் சித்தியை அடையக்கூடியவங்களுக்கு, எப்பொழுதும் அனைத்து கர்ம பந்தனங்களில் இருந்தும் விடுபட்டு கர்மாதீத் நிலையில் நிலைத்திருக்கக்கூடியவங்களுக்கு, மேலும் பாப்தாதாவின் உயர்ந்த காரியத்தில் எப்பொழுதும் சகயோகியாக இருக்கும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.